Pandian store serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பத்தாயிரம் ரூபாய் பணம் வந்து குறையுதுன்னு சொல்லி பாண்டியன் வந்து ரொம்பவே கோவப்பட்டுட்டு வந்து இருக்காங்க. இப்போ வந்து நம்ம பாண்டியனுக்கு வந்து ரொம்ப கோவத்தில் என்ன வார்த்தை வருதுன்னு தெரியாமல், ஏண்டா பழனி, உனக்கு பணம் வேணும்னா என்கிட்ட கேட்க வேண்டியது தானே, எதுக்காக நீயாவே வந்து கல்லாவில் இருந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே, மச்சான் நானெல்லாம் பணத்தை எடுக்கலை, நான் வந்து பணத்தை எடுத்திருப்பேன், நீங்கள் எப்படி நம்பினீங்க சொல்லுங்க மச்சான், நான் பணம் எடுக்கலைன்னு சொல்கிறாங்க. உன் அக்காவுக்கும் அண்ணன் மகளுக்கும் சீர்வரிசை கொடுக்கணுன்றதுக்காக என்னுடைய பணத்தை தானே நீ எடுத்துட்டு போன சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. மச்சான் வேண்டாம் மச்சான், இப்படியெல்லாம் பேசாதீங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கண்டிப்பாக காதில் ஏற்றுப்பேன், அதுக்காக நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு என் மேலே பழிய போட்டால் அதை ஏற்றுக்கிட்டு இருக்கணுன்ற அவசியம்லாம் எனக்கு கிடையாது, தயவு செஞ்சு இப்படியெல்லாம் நீங்கள் பேசாதீங்கன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. உடனே கோமதி வந்து, ஏங்க உங்களுக்கு நான் என்ன சொன்னேன், எந்த வார்த்தை பேசுகிறதா இருந்தாலும் கொஞ்சம் வாயை வந்து அடக்கி பேசுங்க, எதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு மூணு முறை வந்து யோசிச்சு பேசுங்கன்னு உங்ககிட்ட நான் சொன்னேன் இல்லை, அதையும் மீறி நீங்கள் வந்து பழனிக்கிட்ட பேசிட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்பவே ஓவருன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே கதிர் வந்து, அவங்க தான் பணம் எடுத்தாங்கன்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு, நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு பழிய தூக்கி மாமா மேல போட்டுருவீங்களான்னு நல்லா சொல்லி ரொம்ப வருத்தமாகவும் கோபமாகவும் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் யாரும் எதுவும் சொல்லாதீங்க, எனக்கு பழனி பதில் சொல்லட்டும்னு சொல்லிட்டு பழனி மேல வந்து ரொம்பவே கோபத்துல இருக்காங்க பாண்டியன். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.